நாயுடு காட்டன், என்னடா ஜாதி பேர் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சக்கூடாது. ஜி டி நாயுடு பல புரட்சிகள் செய்தவர். சோளக்கதிரில், பருப்பு வகைகளில், பருத்தி வகைகளில் அவர் செய்த புரட்சி அன்றிருந்த பிரிட்டிஷ் கிறிஸ்தவர்களையும் அமெரிக்கக்கார விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்களையும் பிரமிக்க வச்சது. அதனால் அவருடைய பேரிலே நாயுடு காட்டன் சொல்லிட்டு அறிவித்தார்கள். இவர் 1939 ஜெர்மனியில் நடந்த புதுமையான கண்டுபிடிப்புகளுக்கான இதில் 3 விஷயங்களை வைத்தார். அதில் 2க்கு அவருடைய பிளேடுக்கும் சவரக்கத்திக்கும், அதாவது ஒன்று பிளேடு, இன்னொன்று வந்து ஷேவிங் பண்ணக்கூடிய அந்த இது, ரெண்டுக்கும் முதல் பரிசும் மூணாவது பரிசும் கிடைக்குது. அவர் என்ன சொல்றார், பல நாடு நிறுவனங்கள் வந்து எங்களுக்கு அதை கொடுத்துருங்க, அந்த பேட்டன்ட்டை, அந்த உரிமையை தயாரிக்கக்கூடிய உரிமையை கொடுத்துருங்க. நான் இல்லை இல்லை நாட்டுக்காக தான் நான் இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அன்றைக்கு இருந்த ஆங்கிலேய அரசாங்கம் இதை பற்றி கண்டுக்கவே இல்லை. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஒரு 10 லட்ச ரூபா ஒரு அமெரிக்க நிறுவனம் தருவதற்கு தயாராக இருந்தது. அந்த 10 லட்சத்து ரூபாய் கொண்டு வந்து இங்கே வந்து வச்சு அதை ஆராய்ச்சி பண்ணணும்னா 9 லட்ச ரூபா வரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே மொத்தமாக இலவசமாக கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த 1939 நடந்த அந்த இதுக்கு பிறகு அவர் அறிவிக்கிறார், என்னுடைய கண்டுபிடிப்புகள் எல்லாமே ஏன் நான் என் பேரில் இது பண்ணல தெரியுமா, பதிக்கல தெரியுமா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் பயன்படுத்தணும் என்று நினைத்தேன். அதனால தான் அந்த பேட்டன்ட் என்று சொல்லக்கூடிய காப்புரிமையை நான் பண்ணல. ஆகவே நான் காப்புரிமை எப்போதும் பெறமாட்டேன், என்னுடைய எல்லா இந்தியர்களும் பயன்படுத்தி கொள்ளுங்க என்று அறிவித்தவர் மேதை ஜி டி நாயுடு அவர்கள். அவருடைய நினைவு தினம். வணக்கம்.